பிடி இருந்தார். சார், நம்ம நல்லா கோச் கொடுங்க, இங்கே ஸ்டேட் பிளேயராக வரவங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னது என்ன ஞாபகத்துக்கு இருக்கு எனக்கு. ஏன்னா எல்லாருமே சூப்பர் பிளேயர் எல்லாருமே. கரெக்டாக 4:30 நாள் எந்த கிளாஸ்னாலும் கரெக்டாக கட் பண்ணிட்டு கரெக்டாக 4:45 கிரவுண்டுக்கு வந்துடுவாங்க. கிரவுண்ட் வந்து கரெக்டாக நெட்டை கட்டி நெட்டு அப்போ நம்ம ஓன் காசு போட்டே வாங்கி கொடுப்போம். அப்போ கொஞ்சம் அலாட்மெண்ட்டே வரும், ஓன் காசு வரும். அப்புறம் ஏகப்பட்ட ஃபண்டு ஒதுக்குனாங்க. பிடி இருந்தாலும் எல்லாரும் நான் சொல்கிற ஒரே அட்வைஸ் என்னன்னா, உங்கள் பிள்ளைகளை நல்லா படிக்க வைங்க. அது ஒன்றுதே மருந்து. நல்லா படிக்க வச்சீங்கன்னா உங்களை மேல் இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இப்போ நான் எங்கள் அண்ணன் ஏன்னா ஒரு ஃபங்க்ஷன் கிளம்ப வேண்டியிருக்கு. அதனால்.
வர முடியாதுடா இப்போதைக்கு. இல்லை, முத்துக்குமார் கால் பண்ணு இல்லைனா.
நான் நினைவூட்டி விடைபெற ஆசைப்படுகிறேன். ஒரு அரசர் இருந்தாராம். அந்த அரசர் தன்னுடைய அமைச்சர்களை, புலவர்களை எல்லாத்தையும் கூப்பிட்டு, எனக்கு ஒன்று நீங்கள் எழுதி கொடுக்கணும். என்னன்னா, நம்ம நாட்டில் இளைய சமுதாயம், நமக்கு பின்வரும் சந்ததி எந்த கஷ்டமும் இல்லாமல் சுபிட்சமாக வாழ்றதுக்கு அறிவுரைகள் எழுதி கொண்டு வா, அதை நாடு பூரா பிரகடனப்படுத்தணும், நம்முடைய ஃபியூச்சர் ஜென்ரேஷன் கஷ்டப்படாமல் வாழணும் அப்படின்னு சொல்லி ஒரு அசைன்மெண்ட் கொடுத்தாரு. 6 மாதம் கழிச்சு வந்தாங்க. சுபிட்சமாக வாழ்றதுக்கு ஒரு மனுஷனுக்கு என்னெல்லாம் தேவை, எப்படிலாம் அறிவு வேணும், எப்படிலாம் ஞானம் வேணும், எப்படிலாம் சம்பாதிக்கணும் அப்படின்றத பக்கம் பக்கமாக எழுதி ஒரு 8-10 வால்யூம் பெரிய பெரிய புக்காக கொண்டாந்தாங்களாம். மன்னர் இதை பார்த்துட்டு, 10 வால்யூம்லாம் யாரா வாசிப்பா, தூக்கிட்டு போயிரு, இதை சுருக்கி கொண்டு வா அப்படின்னாராம். சரி, எடுத்துட்டு போயிட்டாங்க. எல்லாத்தையும் சுருக்கி கண்டென்ஸ் பண்ணி ஒரு வால்யூம் புக்காக கொண்டாந்தாங்க. 10 வால்யூம் புக் இப்போ ஒரு வால்யூம் ஆயிடுச்சு. மன்னர் பார்த்துருக்கிறாரு, இந்த ஒரு வால்யூம் புக்குமே ஜாஸ்தி, இன்னைக்கு எவன் புஸ்தகம் வாசிக்கிறான், இந்த இவ்வளோ பெரிய புக்கு யாரும் வாசிக்க மாட்டான், இந்த ஒரு புக்கை ஒரு சாப்டரா குறைச்சிரு அப்படின்னாராம். ஒரு சாப்டரா குறைச்சு கொண்டாந்தாங்க. அந்த சாப்டரும் பெருசா இருக்கு, இது இன்னும் சுருக்கு, ஒரே ஒரு வரியா மாத்திரு அப்படின்னாராம். அப்புறம் போய் ரொம்ப யோசித்து அந்த 10 வால்யூம்ல இருந்தது ஒரு வால்யூம் ஆகி, அது ஒரு புக்காகி, ஒரு சாப்டர் ஆகி, இப்போ ஒரு லைன் சுருக்கி கொண்டாந்து கொடுத்துட்டாங்களாம். அந்த ஒரு லைன்ல என்ன எழுதி இருந்துச்சுன்னா, there is no free lunch. வாழ்க்கையில இலவசம் அப்படின்னு எதுவுமே கிடையாது. இதான் ஞானம். இலவசம்னு ஒண்ணு உங்களுக்கு யாரோ ஒண்ணு தர்றான்னா பின்னால் ஆப்பு வைக்கிறான்னு அர்த்தம். நம்ம அது தெரியாம ஆன்னு இலவசங்கள் பின்னால் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ வாழ்க்கையில எதுவுமே ஓசியில வர்றது இல்லை. நம்முடைய உயர்வு, நம்முடைய மேன்மை, நம்முடைய சம்பாத்தியம் எல்லாத்துக்கும் நம்ம ஒரு விலை கொடுத்தாகணும்.
ஃப்ரீ சாப்பாடு கிடையாது. இதுதான் அந்த அரசனுக்கு அந்த ஞானிகள் கொடுத்த அந்த ஒரு வரி சிந்தனை. இதை மனசுல வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையின் பெரும்பாலான துயரங்களுக்கு அதுல தீர்வு இருக்கு. நன்றி. நன்றி மட்டும் இல்லை, நீங்களும் சரி, உங்கள் குடும்பத்தாரும் உங்கள் பிள்ளைகளும் கடவுளுடைய எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்று நீடூழி வாழ வேண்டும் என்று மனதார உங்களை ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி.
மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. நீங்கள் நன்றாக இருப்பது மட்டுமல்லாமல்.
பார்க்கும் பொழுது ஒரு புதிய ரத்தோட்டமே உருவாகிற மாதிரி ஒரு உணர்வு இருக்கு. இருந்தாலும் எல்லாம் வல்ல இறைவன் அருளால் நீங்கள் எல்லாரும், தம்பி திருக்கண்ணெல்லாம் தாசில்தார் கிரைம்ல இருக்காரு. இதே உங்க ஸ்டேட்டஸ்ல கிராமப்புறத்தில் விவசாயம் பார்க்கக்கூடிய மாணவர்கள் அறியாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்க அரசு பதவியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் உதவி செய்யும்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்து எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டிய சூழ்நிலை உருவாக்குங்கள். உங்களுடைய நண்பர்களுடைய ஒரு படம் கூட பார்த்தேன், சீமான் நடித்த படம். அதில் ஒருத்தன் கலெக்டராக இருப்பான். அப்படி கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள், ஏழ்மையில் இருக்கக்கூடியவர்கள், நீங்கள் அவர்களை அனுசரித்து அவர்களுக்கு உதவி செய்து ஒருவருக்கொருவர் உதவி செய்து வாழ்க்கையில் மேலும் மேலும் சிறப்படைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.